ഹായ് ഹലോ അസ്സാം വൈകും വെൽക്കം ബാക്ക് ടു മൈ യൂട്യൂബ് ചാനൽ ഇണ്ട് നീക്ക് സ്പ്പെഷലായിട്ട് ഒരു ഹെൽദി റെസിപ്പിരച്ചുര ബെനിഫിറ്റ്സ് എന്തോ നാക്കോമേ പോകുമ്പോഴത്തും ചന്ദം പോണ്ടെ നിങ്ങക്ക് ഫസ്റ്റ് നാടേ ഇവിടെ ഈ കപ്പൽ ഒരു കപ്പുരത്തി മെത്തർ തന്നെ ഇപ്പം ഈ മെത്തരുണ്ടൽലി നമുക്ക് മിക്സി ജാഗിട്ട് ഇത ചങ്ങ പൗഡർ ആക്കി തെട്ടിക്കൊണു ഇപ്പം ഞാൻ ഇത്ര മിക്സി ജാഗിട്ടോ തോല നൈസ് ഫൈൻ ആയിട്ട് പൊടി ആകോണിത് നമുക്ക് തരി തരി എന്തോ മിക്കൊക്കെ നമുക്ക് ഇപ്പം ഗ്രൈൻഡ് ആക്കിയിട്ട് എടുക്കുവോ நான் நோக்கிரும் நான் இதில் சந்த பவுடர் போல்ண்டல் இதில் கிரைண்ட் ஆக்கிட்டு எடுத்தேன் இப்போ உண்டல் இதில் நாங்கள் எந்தாக்கும் சாங்க ஒரு பவுல்கிட்டு இப்போ நெக்ஸ்ட் நானிப்போ ஏ கப்பில் நான் மெத்தை எடுத்துறேன் அதே கப்புலுண்டல் நான் ஒரு கப்புறத்தர பால் எடுத்துறேன் இது இப்போ இதுக்கு பீத்திட்டு சந்தை நாங்கள் உண்டல் இதில் மிக்ஸ் இது சந்தை நாங்கள் மிக்ஸ் ஆக்கிட்டு அயல் பின்னுண்டி இப்போ நாங்கள் நோக்கி இதுக்கு பால் யாராய போல காண்டல் அங்கே இதில் ஒரு பத்து நிமிஷம் உண்டாலே இதில் நாங்கள் பால் பீத்திட்டு வச்சு விடணும் அந்த இது கம்ப்ளீட் பால் எந்த மெத்த எல்லாம் ஃபுல் வெளிச்சிட்டுண்டல்ல நமக்கு ஃபுல் ட்ரை போல் ஆகிட்டு கிட்டுரு நாங்கள் பின்னெந்தா இங்கே பால் தண்ணி தண்ணீரிடம் வந்து கேட்குண்ட பாலே இடணும் தண்ணி எந்தும் இடத்தீரான் மெத்தை பால் சந்தை நினையணும் அப்போ கைப்பே நிமிஷம் பாதி நாங்கள் பொய்த்துக்கிட்டுரு பின்னா நீங்கள் பேரிக்கு வரீ மெத்தையு இது கொண்டுட்டு கைப்பே விடா எந்தாச்சு மாவுல மாவுலோ தெல்லந்தாலும் கைப்பெந்தும் மாவு நல்ல ஸ்வீட் ஆயிட்டு நங்கே ரெசிப்பி ஆக்கோ அவரு இப்போ நான் ஒரு இதில் நான் ஒரு பத்து நிமிஷம் வெச்சு விட்டுருவேன் அது என் சைட்லிக்கட்டு அதில் பின்ன கூட நான் உண்டலி ஜெண்டு கப்புரத்தர உண்டலே அரி எடுத்துறேன் நான் ஒரு கப்பு மெத்தை கூட ஜெண்டு கப்புரைத்தர அரி எடுத்துறேன் நான் அரி மாத்திரம் வெளிய கப்பு மெத்த எடுக்கட்ற அதனால் வெள்ளிய கப்புலே ஜெண்டு கப்பு அரி எடுத்துறேன் நாங்கள் பாவெல்லாம் எடுக்கிற அல்ல ஜெண்டு பாவோத்திர நான் அரி எடுத்துறேன் இப்போ அரியலுண்டி சந்தனங்க பர்த்திட்டு எடுக்கோணும் இதுக்கு நாங்கள் சோறாக்கட அறி மாவுடு அல்லங்க நாங்கள் பத்திராக்குறே ஆ அரி மாவுரு பின் பச்சரி அது எல்லாம் ஆகல சோறாக்கட அரி இல்லைங்க நாங்கள் பத்திரக்கு எல்லாம் யூஸ் ஆக்கறே ஆ அரியலாக்கிட்டு எடுக்க வரும் இதில் இப்போ நாங்கள் சந்த இங்குண்டி பர்த்தத்தை எடுக்கோன்னு பர்க்கோக நாங்கள் நார்மல் அருள் உண்டாக்கு எல்லாம் சந்தன்க்கிங்க பர்த்கிட்டு எங்க இப்போ சந்தனக்கு பரத்து கிட்டிரு இது இப்போ ஒரு பவுல் கிட்டுட்டு இதை சப்பேகோ பெச்சம் நாங்கள் இதில் பௌடர் ஹாக்கோகிர இப்போ நோக்கூரு இது கம்ப்ளீட்டை சப்பிட்டு இட்டீர் இதை நான் சந்த மிக்ஸி ஜார்கிட்டு இங்கேனா பொடி ஆக்கிதுக்கோ அந்த நோக்கி இதுவும் அதுப்பா நைஸ் இட்டு படி ஹாக்கோனு இப்போ நங்க கொரியா அருண்டெல்லாம் ஹாக்கோ தரித்தறி பல நாங்கள் கிரைண்ட் ஆக்கிடல இது நைஸ் பவுடர் பல நங்கைக்கோ அதன்னே சைடில் கட்டு இப்போ நான் ஒரு பார்டு குண்டலில் தெலு நெய் இத்திரே ஆ நெய்லி இப்போ நங்குண்டில் ஃபஸ்ட்டு கொட்டை உண்டலில் அதுக்கு காச்சரிட்டு உடைய கொட்டை மாற்ற அல்லே ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணுன் டைங்க ಎಡ್ಕ ನಾನು ಕೊಟ್ಟೆ ಪಿನ್ನ ದ್ರಾಕ್ಷಿ ಅಲ್ಲ ನಾನು ದ್ರಾಕ್ಷಿ ಇದಕ್ಕೆ ಫ್ರೈ ಹಾಕಲ್ಲ ನಂಗೆ ಫ್ರೈ ಹಾಕಿಂಟಿಂಗದವ್ರು ಪುಲಿ ಪುಲಿ ಪಲೆ ಅವರಲ್ಲಿ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ನಾ ದ್ರಾಕ್ಷಿ ಫ್ರೈ ಹಾಕಲ್ಲ ಡೈರೆಕ್ಟ್ ಇಟ್ ಲಾಸ್ಟಿಗೆ ನಾನು ನಾನಿಂಗೆ ಕಾಟ್ರೆ ವೀಡಿಯೋ ಸ್ಕಿಪ್ ಹಾಕೊಂಡು ನೋಕ್ಕೋರು ಇಪ್ಪ ಈ ಕೊಟ್ಟೆ ಚಂದ ಫ್ರೈ ಐತೆ ನೋಕ್ರೆ ಈಗ ತೆಲ್ ಬ್ರೌನ್ ಕಲರ್ ಪಿನ್ನ ಇದ್ರೆ ನಂಗೆ ಎಡ್ಕೋ ಇದು ತೆಲ್ ಚಪ್ಪ ಚಪ್ಪಾ ಪಿನ್ನ ಇದ್ರೆ ಮಿಕ್ಸಿ ಜಾರ್ಗೆ ಇಟ್ಟಿಟ್ಟು நாங்கள் பவுடர் ஆக்கணும் இது மாத்திரம் நாங்கள் நைஸ் சைட்டு பவுடர் ஆகத்தீரோ தெளி தறி தறி பல பாயிங்கு தின்னக்கிட்ட பல உண்டலு இங்கே நோக்கூர் பவுடர் ஆக்கிட்டு தேங்காய் இது இப்போ இது பவுடர் ஆக்கியல்லே இது இப்போ சைடில் கட்டு நெக்ஸ்ட் உண்டல் நாங்கள் எந்திர கொஞ்சம் டாங்க நெக்ஸ்ட் நங்குக்கு தேங்காயை வேணும் இவட நான் உண்டலே ஒரு கடை இறத்திரை தேங்கையை எடுத்துறேன் நான் இப்போ பாட்டில் நெய்யோ கொட்டை காய்ச்சல் நெய்யில் அதே நெய்யில் இப்போ நான் தேங்கேரும் ஃப்ரை ஆக்கி தடுக்கிறேன் இது தேங்கு உண்டாலே சந்தை ஃப்ரை ஆக்கி தேடுக்கணும் பின் சந்திர சந்தன் டேங்கு கொரியா மொத்த இதில் உண்டல் தேங்காயை சரக்குமே பெல்பெல்லியில் இதுக்கிட்டலே தாங்கே சர்ச்சதலே சொல் அலன் டயங்க மிக்சி ஜாரிட்டு ஜஸ்ட் ஒரு கிரஷ் ஆகிட்டு உடனக்க சர்ச்சரி தறி தறி பொலிமே தியாக அரிஞ்சு சர்ச்சைக்கிட்டிரு அதுக்கொண்டிப்போ இதில நாங்கள் ஃபிரை ஆக்கிட்டு சந்த ஃப்ரை அவனிது கோல்டன் கலர்ந்து பரோனு உண்டில் ஜஸ்ட் நங்க நெய்லிது ஃபிரை ஐத்துக்குட்டும் இது செம்ம ஃபை ஃபிரை ஆயிட்டுல கண்டென் டயங்க நங்க செம்மை நாள் உண்டெல ஸ்டோர் ஹாக்கிட்டு மாவுலே படக்கவரு அதுக்கொண்டு நெய் இட் இட்டல் பின்னலி சந்திர நங்க ஃபிரை ஆக்கிட்டு நோக்கரு இப்போ தெளி இத நான் நீங்கள் வீடியோ ஸ்பீடாகித்து நான் காட்டி ஆத்திரமே இதெரு கலர் உண்டில தெலுல் சேஞ்சஸ் ஆகும் வந்திரே அது அஞ்சு அத்தேஞ்சஸ் ஆகிங்க மை ஃபுல்லு ப்ரௌன் ஆகும் இல்லை ஊடே நெக்ஸ்ட் நான் ஒரு எட் தெலுண்டி சக்கரட பாக்காக பெச்சிட நோக்கரு நீங்க மதுரை எத்திர பேனு க்வாண்டிட்டி ஆத்திர நோக்கி நீங்கள் ஆடாக்கிங்கை நான் உட ஜூந்து பீஸ் சக்கரடைத்தரண்டிலே க்வாண்டிட்டி அத்த சக்கர மெல்ட் ஆக்கோ பெச்சிடிற நக ஒன் இது கன்சிஸ்டென்சி எந்த ஜஸ்ட் அது மெல்டாக்கிட்டு இப்போ நெக்ஸ்ட் നാട്ടോ മെത്ത ഉണ്ടല്ലേലെ കംപ്ലീറ്റ് ആയിട്ട് പാലെല്ലാം ബലച്ചിട്ട് എങ്ങനെ ഗട്ടി ഐയ്ക്കിട്ട് നോക്കൂർ ഫുൾ കംപ്ലീറ്റ് ഐറ്റ് നമുക്ക് ഗട്ടി ഐത്ത് കിട്ടിരല്ല ഇതിപ്പോൾ സൈഡില് കട്ട് നെക്സ്റ്റ് നമുക്ക് എന്താ കൊഞ്ചന്ദ നാ ഇപ്പം എല്ലാം താങ്ങ്ങേ ബർത്തിൽ അതേ പാൻ്റെ പാടത്തെ നെയ്ഡ് ആഡാക്കി കൊടുത്തേ നെയ്ഡ ബദൽഗെ അതെന്ത് യൂസ് ആക്കണ്ട നെയ്യേ യൂസ് ആക്കോണോ ഇപ്പുണ്ടല്ലേ ആ നെയ്ലുണ്ടല്ലേ നങ്ങഈ നഞ്ഞ്ചി ബെച്ചോ മെത്തര ഇതുണ്ടല്ലേ പേസ്റ്റ് അതിന് നന്നുണ്ടല്ലേ ഇത് ഇട്ട് കൊടുക്കും இது கிட்டுட்டு சந்த நாங்க இதுண்டில் ஃபிரை ஆக்கி தடுக்கணும் ஈ மெத்த இட்டு கொண்டு நாங்கள் பின்ன தல்ல முடியெல்லாம் தாழ் எல்லாம் செல்லறல்ல அதுக்கெல்லாம் பாரி உபயோகிக்கிறது மெத்த மெத்தச்செல்லது இது பின்னா தடி பரவும் சப்பூரையும் தங்களுக்கு ஈ மெத்தரை உண்டு லாட் இது டெய்லி சிபை கொஞ்சம் ஆகுரப்பெல்லாம் ஜெண்டு திண்டன் டாங்கு கண்டிநியூஸ் ஆக ஒரு தீ திண்டன்ட்டாங்க நல்ல தடியும் வண்டியது நல்ல பெனிஃபிட்ஸு மெத்தையில் இப்போ நமக்கு ஒரு இது சந்தோண்டில் இங்கே மிக்ஸ் ஆனால் நங்க முத முத എൻ ചെണ്ണേൻ്റെ അത് പാൽ വലിച്ചു തിക്കറല്ലേ അത് ഇങ്ങനെ ഉണ്ടല്ലേ സ്പൂണിൽ ഇങ്ങനെ ഇങ്ങനെ സ്മാഷ് ആക്കി ആക്കിയിട്ടുണ്ടല്ലോ അത്ര ഇങ്ങനെ മിക്സ് ആക്കി വന്ന് ഗ്യാസ് എപ്പം ഹൈ സ്പീഡിൽ വെക്കണ്ട മിക്സ് ആക്കുമ്പോൾ ലോ ഫ്ലെയിമിൽ വെച്ചിട്ടുണ്ടല്ലോ ചന്ത ഇങ്ങനെ കുത്തി കൊടുത്താൽ ടാങ്ക് അതിങ്ങനെ നമുക്ക് ചന്ത ബുട്ട്പാട്ടി ബുട്ട്പാട്ടി എത്ര തോല ഫ്രൈ ആക്കുവാൻ ചെന്ന ടാങ്ക് ഇത് സെപ്പറേറ്റ് സെപ്പറേറ്റ് ആയിട്ട് കിട്ടും ഞങ്ങൾ ഫസ്റ്റ് പൗഡർ ആക്കും മേഖല സപ്പറേറ്റ് സെപ്പറേറ്റ് ആയിട്ട് അങ്ങനെ മീ നമുക്ക് സെപ്പറേറ്റ് ആയിട്ട് കിട്ടിയോടുത്തോളാം ഞങ്ങൾ ഇതൊരു എത്ര ഫ്രൈ ആക്കുവാൻ പിന്നെ ഹൈ ഫ്ലെയിമിൽ വെച്ചിട്ട് വേഗം ഫ്രൈ ആക്കി എടുത്താൽ ടൈം എത്ര കൈപ്പ് അമിച്ച് പോകേണ്ടില്ല அது கொண்டு நெய் சந்த நாங்கள் ஃப்ரை ஆக்கிட்டு இருத்தங்க ஒரு தெல்லந்த ஆள கயிப்பிக்கல மெத்தரோ கைப்பச்செல்லாம் அம்சமே இக்கல அத்த ஒரு ஸ்பீட் ஆயத்திக்கிறீ மெத்தரது அது கொண்டு இப்போ நோக்கோரு நான் உடச்சுண்டல் ஃப்ரையிட்டு இருத்தலே நான் இங்கே வீடியோ விட லெந்தி ஓரச்சு வேக ஸ்பீடாகி காட்டியோன்னு அத்திரமே இப்போ நோக்கூர் இது கொட்டி கொட்டித்து இங்கே இங்கே த அம்சத்துக்கு வரணும் நோக்கர் இங்கே இப்போ தறித்தறி பல இடலே நோட முத முத பலேன் தலை இங்கே தறி தறி ஆயிட்டு நாங்க ಇಟ್ಟು ಎಲ್ಪಿನ ಚಂದ ಇದ್ರೆ ನಂಗೆ ಈಗಿನ ಫ್ರೈ ಹಾಕೋನು ಎಡೆ ಎಡೆ ಕುಂಡಲ್ಲಿ ತೆಲ್ಲು ತೀರೋ ಕೂಟಿಟ್ಟು ಸ್ಲೋ ಹಾಕಿತ್ತು ಇನ್ನೇನು ಟೈಮ್ ನಂಗೆ ಪರ್ಫೆಕ್ಟ್ ಐಟ್ ಹಾಕಿಟ್ಟವರು ಇಪ್ಪ ನೌಕರು ಅದು ರೆಡಿ ಐತೆ ಮೆತ್ತುಂಡಲಿ ಲಾಸ್ಟ್ ನಂಗೆ ಈ ಕನ್ಸಿಸ್ಟೆನ್ಸಿಗೆ ಬರು ನೋಕರು ಎಲ್ಲ ಉಂಡಲಿ ಅದ್ರ ಬುಟ್ಟು ಕಿಟ್ರು ಎಲ್ಲ ಉಂಡಲಿ ಮೇಲೆ ಬಂದು ಬಂಡಲ್ಲಿ ಆ ಟೈಮಿಗೆ ನಂಗೆ ಪರ್ಫೆಕ್ಟ್ ಐಟು ಉಂಡಲಿ ಇದು ಫ್ರೈ ಐತಿ ಕಿಟ್ಟಿರು ನಂಗೆ ಮೆತ್ತೆಲ್ಲ ಇಪ್ಪ ಅದ್ರ ಕೈ ಪೆಂಚೆಲ್ಲ ಪೊಯ್ತಿಕ್ಕರೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಉಂಡಲಿ ನಂಗೆ ಇಪ್ಪ கேஸ் ஃப்ளேம் உரக்கத்துக்குள்ளே ஆஃப் ஆக்கணும் கேஸ் ஃபிளேம் ஆஃப் ஆக்கிட்டு நெக்ஸ்ட் நாங்கள் இப்போ இதுக்கு நூப்படை ரெடி ஆக்கி வச்ச இது எல்லாம் உண்டல் நாங்கள் எந்த கொட்டைப்பொடியாது பின்னே அரிப்பொடியாக்கியதும் அதெல்லாம் இதுக்கு ஆட் ஆக்கி கொண்டு அதுக்கு முன்னெல்லாம் உண்டாலே உருக்கத்து இது இங்கே ஜஸ்ட் மிக்ஸ் ஆக்கிட்டு எடுத்துட்டு கேஸ் ஃப்ளேம் ஆஃப் ஆக்கியல் பின்ன நெக்ஸ்ட் இப்போ இதுக்கு நாங்கள் நூப்படை ரெடியாக்கி வச்சதெல்லாம் உண்டாலே அதில் இதுக்கு இட்டு கொடுக்கணும் இத பவுடர்ஸ் பின் தேங்க எல்லாம் வர்த்தது எல்லாம் உண்டல எல்லாம் மேடாக்கி கொடுக்கணும் தேங்கியம் கொட்டே பர்த்ததும் பின்ன நான் படிச்சு எல்லாரும் பார்த்தது அது எல்லாம் இட்டு கொடுக்க வந்து கொண்டாலே கேஸ் எப்போ ஆன்லோகிர் கேஸ்ல பந்தாக்கி வைக்கனும் கேஸ் மைத்து ஃப்ளேம் ஆன் ஆக்கி பெச்சிட்டு இது ஆக்கிண்ட் எல்லாம் அடிக்கு பிடிச்சி போண்டு அது இடு அதுக்கொண்டு நெக்ஸ்ட் நங்க கொண்டாலே கேஸ் எந்தும் யூஸ் ஆகல கேஸ் ஃபிளேம் ஆஃப் ஆக்கி பெச்சல் பின்னாடி இதெல்லாம் எல்லாம் நங்க உண்டல ஒட்டு இட்டு கொடுக்கணும் இப்போ நான் நீங்கள் காட்டும் போது கொண்டே பத்திர ப்ரைட்னெஸ்ஸும் பின்னா கேமராத்திரை ஒட்டு அடிச்சிட்டு பிரைட்னெஸ் ஓவரை நினைக்க காணும் இப்போ ாரிடுத்துங்க கொட்டின் அரப்பொடி எல்லாம் இதுக்கு இட்டேன் இட்டு கொடுத்து டயல்பின் உண்டில் லாஸ்ட் நான் இதுக்கு திராட்சுடல இட்டோன்ட்ட வன திராட்சுண்டல அது கூட நீங்கிட்டேன் இடம் எங்கே நெயில் கொட்டை ஃபிரை ஆனே ஃபிரை ஆக்கா அது தின்னக்கொரு டேஸ்டாகவும் அங்கே ஃபிரை ஆக்கிட்டு நாங்கள் டயரெக்டாக இது திராட்சை இங்கே இட்டு கொடுத்தேன் டயங்கொண்டாலே தின் கொ நல்ல டேஸ்டாகும் இப்போ இதெல்லாம் இட்டுப்பின்னு சந்திச்சு ഇത് മിക്സാക്കിട്ട് എടുക്കുന്നങ്ങൽപിനുണ്ടി നാടത്തെ ചക്കരയുടെ പാക്കോ ബെച്ച തന്നെ അത് കംപ്ലീറ്റ് ആയിട്ട് തെൽ ചപ്പ് അത് ചപ്പ് തിന്നെങ്കിൽ അതി തെൽ നമുക്ക് ഉണ്ടാല ഇടുമ്പോത്തുകൂ അതാക്കിയിട്ട് എടുക്കൊന്നാങ്ങ ചൊമ്മ ബെച്ചില്ല ജസ്റ്റ് ഒരു തെല് വെച്ച ബെച്ച മേനുണ്ടല്ലേ ബെച്ച ബെച്ച പാകമയ്യാങ്ക ഇട്ട് കൊടുക്കണം കൊടുക്കണ്ട ഈ പൗഡർസെല്ലാം ബെച്ചു ചെന്ത അത് ബൾച്ചിട്ട് അത് കൊണ്ടിട്ട് നാ അതിക്ക് ഇടുമ്പോത്ത് തെല് ചപ്പിട്ട് അതെ ബെച്ചാക്കിയിട്ട് തെങ്ങ് ഐത്ത് ഇപ്പോൾ നോക്കൂർ ചന്ത ഇത് മിക്സ് ആവുന്നു ഞങ്ങളെ മെത്ത പിന്നെ അരപ്പൊടി ഇതൊക്കെല്ലാം തേങ്ങയെല്ലാം ഇട്ടല്ലേ ചന്ത ഞങ്ങൾക്ക് മിക്സ് ആയിട്ട് കിട്ടണം ചെന്നാൽ എല്ലാ മോത്തുകൊണ്ടല്ലേ ഇത് ഞങ്ങൾക്ക് സ്പ്രെഡ് ചെയ്ത് കിട്ടണം ഇപ്പോൾ നോക്കൂർ ഞാൻ തെല്ലു വെച്ചാക്കി ചക്കരയുടെ പാക്കത്തെ വെച്ചാക്കിയിട്ടുണ്ടല്ലേ ഇത് കിട്ടിയിട്ടില്ല ഒരുക്കല എല്ലാ പാക്കത്തുണ്ടല്ലേ ഈടോക്ക് തീരാം ചെന്നുണ്ടായാലും ഞങ്ങൾക്ക് എത്ര ബീൻ അത്ര നോക്കിയിട്ടിട്ടോ ചെന്ന ആയുണ്ടായെങ്കിൽ പിന്നെ അത് കറക്റ്റ് ആകില്ലല്ലേ കൊരടി എഴുത്തി ഉണ്ടായെങ്കിൽ ഞങ്ങൾക്ക് ബീന ഉണ്ടായെങ്കിൽ പിന്നെ പിന്നെ അത് തെല് തെല് ആഡ് ആക്കിയാൻ പറക്ക ഉടും ഇപ്പോൾ നോക്കൂർ അതിൽ കൊറിയ പാക്കത്തുണ്ടല്ലേ നോക്കി

ഒരുക്കല്ലേ ആടാക്കണം പിന്നെ എന്താ വെച്ചെന്നുണ്ടെങ്കിൽ ഇതുകൊണ്ടല്ലേ ഞങ്ങൾക്ക് ചക്കറുടെ പാക്ക ഒരു ഞങ്ങൾ ഇട്ടത് ഇറയ്യിട്ട് കണ്ടിട്ടുണ്ടായെങ്കും തെൽനറ വെച്ചിട്ടാകുമ്പോഴത്തേക്കും എന്തോ ഉച്ച ഉണ്ടായെങ്കിൽ ഫുൾ വലിച്ചിട്ട് ഡ്രൈ ആയതുമുണ്ട് ഒരു അഞ്ച് നിമിഷ ആകുമ്പോഴത്തേക്കും ഇത് ഫുൾ കംപ്ലീറ്റ് ആയിട്ട് ഡ്രൈ ആയുമുണ്ട് നോക്കരു ഇപ്പം ഞാൻ ഇത് കുറേ ഇട്ടല്ലേ ഇപ്പം ഞങ്ങൾക്ക് ഇത്തരം ഇട്ടിട്ടാകുമ്പോഴത്തേക്ക് ഡ്രൈ ആയിത്തല്ലേ ഞാനെന്താക്കേറെ ഇത് ഞാൻ വെച്ച എല്ലാ പാക്കത്തും ഇത് കിട്ടിയിട്ട് യൂസ് ആക്കിയൊന്നും ഇട്ടിട്ടായി പിന്നെ ചന്ത ഇതിരെ മിക്സ് ആക്കിയിട്ട് എടുത്തു എങ്ങായിട്ട് എല്ലാ മുഖത്തും ഞങ്ങൾക്ക് പാക്ക എത്തി കിട്ടണം അത്തരത്തിലുള്ള ഇതിൽ ചന്ത ഞങ്ങൾ ഇങ്ങനെ മിക്സ് ആക്കിയിട്ട് എടുക്കണോ ಇದು ಇದು ತಿಂದ್ರ ನನ್ ನಾನು ಪಟ್ಟ ಚೆಂದ ಪಲ್ಮೆ ಚೊಮ್ಮೆ ಬೆನಿಫಿಟ್ಸ್ ಉಂಡು ನಂಗೆ ಹೇರ್ ಫಾಲ್ಗು ಡ್ಯಾಂಡ್ರಫು ಎಲ್ಲ ತಿ ಮೆತ್ತ ಹೆಚ್ಚಿನದು ವಸ್ತು ಉಂಟಲ್ಲಿ ಎಲ್ಲ ನಂಗೆ ಯೂಸ್ ಆಗೋದು ಇದು ನಂಗೆ ಬಾಡಿ ಹೀಟಿಂದು ನಂಗೆ ಇದು ಮೆತ್ತ ಚೊಮ್ಮೆ ಸಂಪು ಐಟಮ್ ಐಟಮಲ್ಲೇ ನಂಗೆ ಬಾಡಿ ಇನ್ನೂ ನಲ್ಲೇ ಅವರು ಪಿನ್ನ ಹೆಲ್ದಿ ಆಯ್ಟರಲ್ಲಿ ಇಪ್ಪನ ಕೊರು ಲಾಸ್ಟಿಗೆ ನಾನು ಉಲ್ನ ತೆಲ್ಲು ಚಕ್ರ ಟೆ ಪಾಕ ಅಂತ ಅಲ್ಲಿ ಅದ್ರ ಇದಕ್ಕೆ ಆ್ಯಡ್ ಹಾಕಿ ಕೊಡ್ತೇನೆ കൊടുത്തിട്ട് എൽ പിന്നെ ചന്ദനങ്ങ ഉണ്ടല്ലോ ഇങ്ങനെ മിക്സ് ആക്കിയിട്ട് എടുക്കോ പിന്നെ ഇത് നിങ്ങൾക്ക് വേണുണ്ടായി ഡ്രൈ ഫ്രൂട്ട്സ് റോം ആഡാക്ക വാൽനട്ട് അങ്ങനത്തെ ഇക്കര അങ്ങനത്തെ ഡ്രൈ ഫ്രൂട്ട്സ് ഒന്നിങ്ങ് നിങ്ങൾക്ക് ആഡ് ആക്കോലാം ഇപ്പോൾ നോക്കൂ ഇത് കംപ്ലീറ്റ് ആയിട്ട് നക്കറയുടെ പാക്കി മിക്സ് ആക്കിയിട്ട് ഒരു ജൻ മൂന്ന് നിമിഷയ്യിട്ട് മൂന്ന് നിമിഷം ആയിട്ടാകുമ്പോഴത്തേക്ക് ഇത് നങ്ങക്ക് ഇങ്ങനെ ഡ്രൈ എഴുതി കിട്ടി നോക്കൂ എൽപ്പിനുണ്ടല്ലേ ഇത് ഇങ്ങനെ ബോൾസ് ആക്കിയിട്ട് എടുക്കണോ ಪಿನ್ನ ಅಂದ್ರೆ ಚೆಂದಂಟೆ ನಿಂಗೆ ಸ್ಕಿಪ್ ಆಯ್ತು ನೆಕ್ಸ್ಟ್ ಲಾಸ್ಟ್ ಇದು ಜನ್ ನಿಮಿಷ ಜನ್ ಮೂರು ನಿಮಿಷ ಆಯಿಲ್ಪಿ ನಾನು ಇದಕ್ಕೆ ತೆಲ್ಲ ಜಂಡು ಚಮಚ ತರ ಇಟ್ಟರೆ ನೈ ಇಟ್ಟಿಟ್ಟುಂಡಲಿ ಇದ್ರ ಚಂದ ಮಿಕ್ಸ್ ಆಕಿಟ್ಟಿರ್ತೇನೆ ನನಗೆ ಸ್ಮೂತ್ ಆಯ್ತು ಇಕ್ಕರೆ ನಲ್ಲ ನೆಸೆ ಪಲ್ತು ಮೈಸೂರು ಪ್ಯಾಕೆಲ್ಲ ಇಕ್ಕರಲ್ಲಿ ಇಪ್ಪ ನಲ್ಲ ನೆಲ್ಲ ಸಾಫ್ಟ್ ಪಲ ಪೇಡೆಲ್ಲ ಆ ಕನ್ಸಿಸ್ಟೆನ್ಸಿಗೆ ನನಗೆ ಬಂಡ್ ಇದಕ್ಕೆ ನೈ ಇಟ್ಟೆ ಅಂಟಿ ಇಪ್ಪ ನಾನು ಇದ್ರ ಒ ಬಾಲ್ಸ್ ಹಾಕಿಟ್ಟು ನಿಂಗೆ ಕಾಟಿಯಲ್ಲೇ ಅಂಗನ ಹಾಕ್ರ ಚೆಂದ ನಾನು ನಾನಿಪ್ಪ ಎಲ್ಲ ಬಾಲ್ಸ್ರೂ ನಾನು ಉಂಡಲ್ಲಿ ರೆಡಿ ಆಗಿಟ್ಟಿರ್ತೇನೆ നോക്കിയാൽ ഇത് നനക്ക് എത്ര നാല് ബേ നിങ്ങും സ്റ്റോർ ആക്കി ബാ എത്ര നാല് സ്റ്റോർ ആക്കി ബേക്കത്ര നാളില്ല ഇത് നമുക്ക് ഭാര ടേസ്റ്റിയാടൈറ്റിക്കറല്ല അതുകൊണ്ടു ബേഗമേ ഇത് ഖാലയായിട്ട് ഇട്ട് ഈ രെസിപ്പീസ് നിങ്ങൾക്ക് ഇഷ്ടായി ബി ആസിപ്പീസ് നിങ്ങക്ക് ഇഷ്ടായിട്ടുണ്ടെങ്കിൽ വീഡിയോ ലൈക്ക് ആക്കോരു അതേപോലെ നല്ല ചാനലിൽ നിങ്ങൾ ഫസ്റ്റ് ടൈം നോക്കിയാർട്ട് ഹിങ്ങ് സബ്സ്ക്രൈബ് സബ്സ്ക്രൈബാക്ക അതേപോലെ അതെ സൈഡിലുള്ള ബെൽബട്ടും ക്ലിക്ക് ആക്കുക മറക്കണ്ട അതിൽ ആൽ ചെൽഡ് ആപ്ഷൻ്റെ ക്ലിക്ക് ആക്കിൻ്റെ നാടൊരു എല്ലാ വീഡിയോത്തെ നോട്ടിഫിക്കേഷൻ നിങ്ങൾക്ക് വേഗമേ വന്നിട്ട്